Hello dears, welcome to Avila organic garden at home. நம்ம சேனலில் இது மாதிரியான விதைகளை வந்துட்டு உங்களுக்கு இதிலேருந்து விதைகளை எடுத்து நமக்கு வந்து ஃப்ரீயாக ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு விஷயங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ அது என்னன்னு நம்ம சொல்லிடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கார்டன் வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். விதை பகிர்வுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏற்கனவே கொஞ்சம் விதைகள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டோம், ஃப்ரீயாக ஷிப்பிங்கோட. ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி கூட போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கேட்குறனால நான் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்கேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான விதைகளை நீங்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். ரெண்டாவது நம்ம சேனலை, அதாவது நம்ம போடுற வீடியோக்குள்ளே வாட்ச் பண்ணியிருக்கணும். வாட்ச் பண்ணிவிட்டு அதில் என்ன கொஷின் கேட்குறாங்கன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். ஸோ அந்த ஆன்சர் வந்து நீங்கள் வந்து கமெண்டாக வந்து பதிவு பண்ணணும். அந்த கமெண்டை வந்துட்டு நீங்கள் பதிவு பண்ணும்போது நீங்கள் நினைக்கிற கமெண்ட், அதாவது நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்கிறீங்களோ, இல்லை உங்களுக்கு செடிகளை பற்றி டவுட்டோ, இல்லை வேறு ஏதாவது சீட்ஸ் உங்களுக்கு என்ன கிடைக்கணும், இது இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, அவங்களோட எதிர்பார்ப்பும் அதுவாக இருக்கலாம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்க வந்து உங்களுடைய கமெண்ட்டும் சேம் அவங்களும் அதுதான் திங்க் பண்ணுறாங்கன்னா ஸோ அது வந்து லைக் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் கமெண்ட்டை நீங்கள் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் கமெண்ட்டுக்கு நீங்கள் லைக் போட்டிருக்கணும். அதே மாதிரி உங்களோட கமெண்ட்டுக்கு 3 லைக் இருந்துச்சு, 3 லைக் இருந்தாலே நான் வந்து விதை கொடுக்குறேங்க, ஃப்ரீ விதை, ஃப்ரீ ஷிப்பிங், சரிங்களா. அப்புறம் இந்த வீடியோவையும் கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணியிருக்கணும். இந்த விஷயங்கள் போதுங்க. அன்றைக்கே நீங்கள் வந்து 3 லைக் அந்த கமெண்ட்டுக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அன்றைக்கே நீங்கள் செலக்டட். அப்படி இல்லைன்னா அந்த வாரத்தில் கூட நீங்கள் வந்து அந்த கமெண்ட்டில் 3 லைக் வாங்கியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த வாரத்துலேயே உங்களை செலக்டட். அப்புறம் இன்னொரு ஆஃபர் கூட இருக்குங்க. நீங்கள் நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணாலும் சரி, அதாவது பிப்ரவரி 1லேருந்து இந்த காம்படிஷன் போயிட்டுருக்குன்னா, விதை பகிர்வு போயிட்டுருக்குன்னா அப்பத்துலேருந்தே போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் நீங்கள் தொடர்ச்சியாக டெய்லி நீங்கள் வீடியோ பார்த்து வந்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, பார்த்து வந்துட்டு நீங்கள் ஒரு லைக் போட்டு எத்தனாவது லைக் நீங்கள் கமெண்ட் பண்ணி போட்டாலுமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு வந்து விதைகள் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நழுவ விட்றாதீங்க. சிலர் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு விதை தேவையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நான் உங்களை தப்பாக சொல்லலை. 10 ரூபாய்க்கு நீங்கள் விதை வாங்கலாம், நான் வேணாங்கலை. அந்த 10 ரூபா விதை உங்களுக்கு முளைக்கும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்லுங்கள், கேரண்டி கொடுக்க முடியுமா? ப்ளஸ் நம்ம டைரெக்டாக எடுத்து உடனே கொடுக்குறோம். ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங், ஃப்ரீ விதை பகிர்வு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு முளைப்பு திறன் இருக்கிற விதைகளாக நீங்கள் இருக்க முடியுமா? அதாவது நீங்கள் விரும்புகிற காய் ரகங்கள் சொல்லி உங்களுக்கு வேறு மாதிரி விற்றுட்டு அது வேறு ரகமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸோ உங்களை தப்பு சொல்கிறதுக்கு நான் சொல்லலை, அந்த மாதிரி சிலர் நினைக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அவங்கள வந்து மோட்டிவேஷன் பண்ணுங்கள், ஒன்று வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி கண்டிப்பாக தேவைப்படுறவங்களுக்கு வாங்கி பயனடைவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. ஸோ அவங்கள மாதிரி பேசுகிறவங்களுக்கான பதிவு தான், எல்லாருக்கும் கிடையாது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு வந்து விதைகள் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து அதுக்கான சூழ்நிலைகள், அதுக்கான வாய்ப்புகள் அமையாமல் இருக்கலாம் அவங்க இருக்கிற ஏரியா வைஸ். ஸோ அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக அந்த வாய்ப்பை மிஸ் பண்ண விட்டுறாதீங்க. ஸோ விதை வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்கப்படும். விதை ஷிப்பிங்கோட, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அதுக்கு என்ன ரூல்ஸ்ன்னு நான் வீடியோ பார்த்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சாமந்தி ரகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு என்ன சாமந்தி ரகம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சாமந்திகள் நீங்கள் ஹைப்ரிடு நாட்டு வெரைட்டியான்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து ஹைப்ரிடு தான், நாட்டு வெரைட்டி அது வேறு மாதிரி லீவ்ஸ் இருக்கும். ஹைப்ரிடை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் கவனித்ததில் வந்து சொல்கிறேங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இல்லைன்னு சொன்னால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணலாம், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது வந்து என்ன ரகமாக இருந்தாலும் நம்ம வந்து எப்படி சாமந்தியை வந்து கேரிங் பண்ணி நிறைய முட்டுக்கள் வர வைக்கிறதுன்ற விஷயங்கள் போட்டுறேங்க. இதில் அஸ்வினி பூச்சிகள் வரும். அஸ்வினி பூச்சிகளுக்கு நீங்கள் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைனா இஞ்சி பூண்டு கரைசல் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் பண்ணுங்கள். வந்ததுக்கப்புறம் பண்ணிங்கன்னா ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். மீன் அமிலம் வந்து வாரம் ஒரு முறை, அதிகபட்சம் 15 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. ஈஸியாக மீன் அமிலம் வீட்டில் தயாரிக்கலாம். அது எப்படின்னு கூட மறுபடியும் ஒரு வீடியோக்கள் நான் வீடியோ போடுறேங்க. நான் அப்படி தாங்க தயாரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் 6 வருஷம் ஒரு வருஷத்துக்கு 6 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து மீன் அமிலம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இலைகள் பார்த்தீங்கன்னா வளர வளர பழுத்து விழும். அதில் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா வந்துட்டு அதில் ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி ஒரு மாதிரி வரும். ஸோ இதுக்கு வந்து கீழே வந்து தொழு உரம் இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லாதவங்க வந்துட்டு காய்கறி கம்போஸ்ட் அந்த மாதிரி உங்ககிட்ட டீ தூள் வேஸ்ட் இது மாதிரி இருந்தால் போட்டு மண்ணை கிளறி விடுங்க. எப்சம் சால்ட் இருந்தாலும் கொடுங்க. எப்சம் சால்ட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். எப்சம் சால்ட்டு மீன் அமிலம் அடி உரமாக தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் நீங்கள் தண்ணியில் வந்து கலந்து இதை மாதிரி கொடுங்க. வீட்டில் இருக்க அந்த நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அந்த புளிச்ச கரைசல் வந்து ஆர்கானிக் கரைசல் அது மாதிரி இருந்தாலும் அடியில் கொடுங்க. மெயினாக எப்சம் சால்ட்டு மீன் அமிலம் செடிகளுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், கீழே அடி உரமாக நீர் உரமாக கொடுத்து பாருங்கள். உங்களோட செடிகள் இது மாதிரி முட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். இதுதான் நான் பண்ணுற சீக்ரெட் விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.